கல்லூரி மாணவ மாணவியர் 5000 பேர் ஒன்று கூடி போதைப்பொருள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உறுதிமொழி ஏற்பு. போதைப்பொருள் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், போதை இல்லாத சமூகம் வருங்கால தலைமுறையை உள்ளடக்கிய சமுதாயத்தை கட்டமைக்கவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணித்திட்டம் போதைப்பொருள் தடுப்பு குழு இணைந்து மாநகர காவல்துறை முன்னிலையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கல்லூரியின் மைதானத்தில் 5000 மாணவ மாணவிகள் கல்லூரி மைதானத்தில் ஒன்றிணைந்து நோ ட்ரக்ஸ் போதைப்பொருள் தடுப்பு உறுதிமொழி ஏற்றனர்.
இன்னைக்கு ஆன்டி ட்ரக் டே. இந்த மாணவர்களுக்கிடையே இந்த பழக்கத்தை வந்து வேரோட அறுக்கணுன்ற எண்ணத்தில் ராமகிருஷ்ணா கல்லூரியும் யங் இந்தியா கோயம்புத்தூர் இணைந்து இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5000 பசங்க பிளட்ஜ் எடுத்திருக்காங்க எகேன்ஸ்ட் ட்ரக். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் யங் இந்தியாவோட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு காவல்துறை எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இது போக த்ரூ அவுட் the year நாங்கள் ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்கோம். ஏன்னா இந்த பழக்கத்துக்குள்ளே எந்த மாணவர்களும் போகக்கூடாதுன்றதில் எங்கள் வாத்தியர்கள், இதில் ஒரு கிளப் ஒன்று இருக்குது, ஆன்டி ட்ரக் கிளப், எல்லாம் சேர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து எவ்ரி இயர் நடத்திக்கிட்டு இருக்கோம், எவ்ரி மந்த் நடத்திக்கிட்டு இருக்கோம் எங்கள் கல்லூரியில். Thank you. இதுக்கு மேலே பசங்க வந்து கலந்துக்கிருக்காங்க.
என்ன பண்ணிட்டு?
இன்னைக்கு பிளட்ஜ் எடுத்திருக்கோம் எகேன்ஸ்ட் ஆன்டி ட்ரக்.